ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவலிங்க பூஜைக்கு உதவக்கூடிய பொருட்களில் மிக முக்கியமானதாக நாகலிங்க பூ பார்க்கப்படுகிறது. இந்த நாகலிங்க பூ 21 ரிஷிகள் தங்களின் தவ ஆற்றலால் அளித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. சிவலிங்க பூஜைக்கு உதவக்கூடிய மிக முக்கிய பொருள்களாக வில்வ இலை, தாமரைப்பூ, செவ்வரளிப்பூ வரிசையில் இந்த நாகலிங்க பூவுக்கும் மிக முக்கியமான இடம் சிவன் கொடுத்திருக்கிறார். நாகம் குடைபிடிக்க உள்ளே லிங்கம் இருக்கும். அதி அற்புத வடிவில் நாகலிங்க புஷ்பம் பூக்கும். பூவுலகின் மகத்தான நாம் வாழும் காலத்திலேயே நாகலிங்க மரம் இன்றும் தென்படுவது நாம் பெற்ற புண்ணியம்தான். தினசரி நாகலிங்க மர தரிசனமே நம் உள்ள கால சக்தியையும் கால உணர்வையும் இயங்க வைப்பதாகும். நாகலிங்க புஷ்பத்தை ஆலய பூஜைக்கு அளித்தால் மிக பெரிய புண்ணிய காரியமாகும். பல பிரதோஷ வழிபாட்டு பலன்களை ஒருங்கே தரவல்லதே இந்த இறைவனுக்கு நாகலிங்க பூவால் ஆற்றும் பூசனைதான். நாகலிங்க பூவை வைத்து பூஜிப்பதன் முழு பலன்களையும் அடைய பூஜிக்கப்படும் ஒவ்வொரு பூவிற்கும் ஒருவருக்கேனும் அன்னதானம் அளிக்க வேண்டும். நாகலிங்க மரம் இயற்கையான யோக அக்னியை இருக்கிறது. நாகலிங்க பூவை மரத்திலிருந்து பறிக்கும்போது கைக்கு இதமான உஷ்ணமாயிருப்பதை நாம் உணர முடியும். ஒவ்வொரு நாகலிங்க பூவும் உள்சூட்டுடன் இருக்கும். இதுவே யோக புஷ்ப தவச்சூடு ஆகும். இந்த ஸ்பரிசம் மனித மூளைக்கு மிகவுமே நல்லது. ஒவ்வொரு நாகலிங்க பூவும் சூரிய சந்திர கிரகங்களின் யோக சக்தியை கொண்டு மட்டுமே மலர்கின்றது. நாகலிங்க சித்தரும் நாகமாதா சித்தரும் இந்த பூ உலகிற்கு மீண்டும் உணர்த்தியிருக்கிறார்கள். கண்ணுக்கு தெரிந்த நாகலிங்க பூவின் மகிமையை இனிமேலாவது உணர்ந்து நாகலிங்க பூவை கொண்டு இறைவனை வணங்குவோம். தொன்மையான எம்பெருமான் சிவபெருமான் பழந்திருங்கோயிலுக்கு செல்வது உடல்நிலையை மனநிலையை சீராக வைக்கும் மா மருந்து. பழமையான சிவனார் ஆலயங்களில் 108 மூலிகை பொடிகளால் அபிஷேகம் செய்திடுவோம். பழமையை போற்றுவோம். பழமையில் சிவனாரின் புதுமையை காண்போம். அபிஷேக பணியில் ஆலவாயர் அர்ப்பணி செய்து நாம் நம் இன்னல்களை போக்குவோம். எல்லாம் திருச்சிற்றம்பலம். அந்த சொக்கநாதரின் மகிமையை நாம் உணர்வோம். எல்லாம் சிவம், எல்லாமே சிவம்தான், எல்லாமே சிவமயம்.
உண்மையில் உங்களுக்கு ஒரு எதிரி உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே என்பதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். நானும் என்னை சார்ந்தவர்களும் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற எண்ணத்தை மனதில் ஆழமாக விதைத்துக் கொள்ளுங்கள். அந்த எண்ணமே அதற்கான சூழ்நிலையையும் செயலையும் தானாகவே உருவாக்கிவிடும். எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். யார் ஒருவர் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அவர் நன்றாகவே இருப்பார். இதை பின்பற்றினால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மலரும்.
உங்கள் திறமையை கொல்லும் முதல் எதிரி உங்களின் தயக்கம்தான். தயக்கத்தை நீங்கள் விட்டொழியுங்கள். எந்த ஒரு மோசமான சூழ்நிலையும் உங்களை பலவீனப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். மாறாக நீங்கள் எப்போதும் ஆக்கப்பூர்வமான மனநிலையோடு தன்னை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் உங்களை கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் நீங்கள் இருந்து பாருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை வந்து நேராது. உங்களுடைய நிம்மதியும் தொலையாது. நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி மகிழ்ச்சியாகவே வாழலாம். தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் குறைத்து கொண்டால், வீண் வாக்குவாதங்களை நீ தவிர்த்து கொண்டால், தேவையற்ற எண்ணங்களை நீங்கள் விலக்கிக் கொண்டால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையும். உங்களுடைய எதிரியை உங்களுக்கு அருகிலேயே வைத்துக்கொண்டு சுற்றும் முற்றும் பார்ப்பது எதற்காக? நான் சொல்வது புரிகிறதா? அக்கம் பக்கத்தினர் எல்லாம் உன்னை பற்றி தவறாக பேசுகிறார்கள், அவர்கள்தான் என்னுடைய எதிரி என்றும் நினைக்கிறாய். உன்னை சுற்றியுள்ள உறவினர்கள் உன்னை அப்படி பார்க்கிறார்கள், அவர்கள்தான் என் எதிரி என்று பார்க்கிறாய். எல்லாமே தவறு. உன்னுடைய எதிரி வேறு எங்குமே இல்லை. அவர்கள் பேசுவது இயல்புதான். அவர்கள் பேசிவிட்டு போகட்டும். அவர்களையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன்னுடைய எதிரி உனக்குள்ளேயே இருக்கிறது. நீ அவர்களையெல்லாம் செவிமடுத்து பார்க்காதே. நீ செவி கொடுத்து பார்க்கும்போதுதான் அவர்கள் உனக்கு தெரிகிறார்கள். செவி கொடுக்காமல் பார், அவர் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். அவர்கள் பேசுவது உன் காதுக்கு கேட்காது. நீ உன்னுடைய மனதை மட்டும் எப்பொழுதும் அலைப்பாய விடாமல் தைரியமாக ஒரு நிலையில் வைத்துக்கொள். உன்னுடைய எதிரி மனம் அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த மனதை பிடித்து ஒரு நிலைப்படுத்து, என்னிடம் கொண்டு வா. அதாவது என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. எவ்வளவு பெரிய துயரமானாலும் துன்பமானாலும் கண்ணிமையில் நொடிப்பது போல ஒரு நொடியில் அந்த துன்பம் எல்லாம் காணாமல் போய்விடும். இது என்னுடைய வாக்கு. நான் சொல்வது நிச்சயமாகவே பலிக்கும். உன் எதிரியை முதலில் நீ அழித்துவிடு.
அப்பனே ஈசா, உனக்கென்று ஓர் அதிகாரம் உண்டோ? உனக்கென்று ஓர் வசனம் உண்டோ? ஐந்தெழுத்தில் அகிலம் அடக்கி பஞ்சாட்சரனாய் பஞ்சபூதங்களையும் பரமனுக்குள் அடக்கி அன்பே சிவமாய் அகிலம் காக்கும் ஆண்டவா பரம்பொருளே, என்னவென்று நான் பாட நின் புகழை. பிறப்பையும் தந்து இன்பத் துன்பங்கள் கலந்து இறப்பையும் தந்து உயிரின் கோட்பாடுகளை கற்றுத்தந்து முக்தியும் தந்து வாழ்வின் நெறியை பறைச்சாற்றி பாராளும் பரமேஸ்வரா, நான் செய்த புண்ணியமோ உயிராய் பிறந்து உடல் பெற்று மனிதன் என்ற மகுடம் சூடி உந்தன் துதிப்பாடி சிவ தொண்டுகள் நான் புரிந்து உன் திருவடி பெருவடி நான் பதிய என் என்பேன் ஏதென்பேன்? எல்லாம் உன் திருவருள் அல்லவா எம்பெருமானே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கட்டும். உன்னை நான் நிச்சயம் வெற்றியடை செய்வேன். எந்த காரியத்தை செய்தாலும், எங்கு இருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை நீ செய். அதற்கான பலனை நான் உனக்கு கொடுத்து அந்த காரியத்தில் நான் உன்னை வெற்றி பெறச் செய்வேன். மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை நீ வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதுமே தீங்கு கிடையாது, அது இறப்பதுமில்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதைப்போல் தீய எண்ணம் கொண்டவர்கள், எனவே கெட்டவர்களுடன் நீ சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தான் உனக்கு தெரிய வரும். அதே போல நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். கொஞ்ச நாள் பழகிப்பார், அவர்களின் செயல்களை நீ புரிந்து கொள். பார்த்து அவர்களுடன் சேர்ந்து இருக்கலாமா அல்லது விலக்கி வைக்கலாமா என்று நீயே முடிவு செய்து கொள். கெட்ட சகவாசம் உனக்கு தேவையில்லை. விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றுமே இருக்க வேண்டியதுதான். இதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமமாகிவிடும் அல்லவா? அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாக கூடாது நீ. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் உனக்கு. அதனால் பயப்படாதே, ஆசையை அடக்கி வைத்துக்கொள், கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றுமே உனக்காக எப்பொழுதும் உன்னுடன் நான் இருந்து கொண்டே இருப்பேன். உனக்கு நடக்கும் செயல்கள் எல்லாவற்றிலுமே உனக்கு வெற்றியை மட்டுமே நான் தருவேன். நீ எந்த காரியத்தை செய்தாலும், எங்கு சென்றாலும், எங்கு போனாலும், எங்கு இருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்து உன் வேலையை செய். அதற்கான பலனை நிச்சயமாக கொடுத்து அதில் நான் வெற்றி அடைய செய்கிறேன். உன் அப்பா நான் இருக்கிறேன். எதற்குமே நீ கலங்கக்கூடாது. உன்னுள் உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன். நாம் காயத்ரி மந்திரத்தை தினமும் நாம் சொல்ல வேண்டும். வியாழன் குரு பகவானுக்கும் குபேர கடவுளுக்கும் மிக சிறந்த நாள். அன்று இந்த குபேர காயத்ரி மந்திரத்தை தினமும், அதாவது வியாழக்கிழமை தோறும் தினமும் மாலையில் இதை மறக்காமல் நீங்கள் செய்து வாருங்கள். உங்கள் வீட்டில் நிறை செல்வம் நீங்காது இருக்கும். இந்த குபேர காயத்ரி மந்திரம் தினமும் நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். தினமும் என்றால் வியாழக்கிழமை தோறும் வியாழக்கிழமை மாலையில் மறக்காமல் இந்த விளக்கேற்றுங்கள். நீங்கள் வீடு நிறைய செல்வம் சேரும். குபேரன் காயத்ரி மந்திரம், குபேர தீபத்தை குபேரன் காயத்ரி மந்திரம் என்று சொல்லிக்கொண்டே நாம் ஏற்றலாம். ஓம் யக்ஷராய வித்மகே வைஸ்ரவணாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத்.
ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரசோதயாத். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரசோதயாத். இதே போல தினமும் வியாழக்கிழமை தோறும் மாலை 6 மணிக்கு உங்கள் வீட்டில் குபேர தீபத்தை ஏற்றிவிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை பார்க்கப்படுகிறது. அன்று மாலை 5 மணி முதல் இரவு 8 மணிக்குள் இந்த குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்வது மிகவுமே உத்தமம். தொடர்ந்து குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வர குடும்பத்தில் இருந்த துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும். செல்வம் பல மடங்கு பெருகவும், நமக்கு தேவையான செல்வத்தை சம்பாதிக்கவும், நாம் சேமித்து வைத்துள்ள செல்வத்தை பாதுகாக்கவும், எப்போதும் நம் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கவும், நமது வீட்டிற்கு எப்போதும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கிடைப்பதற்கும் நாம் முழு மனதுடன் செய்ய வேண்டிய ஒரு விசேஷ விளக்கு பூஜை இது. செல்வம் பல மடங்காக பெருகுவதற்கு எளிமையான பரிகாரங்கள் இருக்கின்றன. நாம் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்திற்கு செலவிட அதனை போல் 5 மடங்கு நம்மிடம் வந்து சேரும். கோவிலில் லட்சுமி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பாட்டில் வைத்து மடித்து பணப்பெட்டியில் வைக்க பணம் சேரும். செல்வத்திற்கு உரியவள் மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை வழிபடவும் 24 வெள்ளிக்கிழமை வழிபட்டால் பணம் கிடைக்கும். குபேரனை வழிபட பணம் தடையின்றி, தங்கு தடையின்றி நமக்கு கிடைக்கும். அந்த குபேரனின் அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். செல்வ செழிப்பான கடவுள் குபேர கடவுள். அவர் மற்ற கடவுள்களின் செல்வங்களை எல்லாம் பாதுகாத்து இரட்டிப்பாக பெருக்கிக் கொடுப்பார். குபேர கடவுளிடம் மட்டுமே செல்வம் குறையாது பெருகிக் கொண்டே இருக்கும். இவ்வாறு நம்மிடமும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கவும், நம்மிடம் இருக்கும் செல்வத்தை குபேர கடவுள் பாதுகாத்து அதனை பல மடங்காக பெருக்கிக் கொடுக்கவும் நாம் குபேரருக்கு செய்ய வேண்டிய ஒரு உகந்த வழிபாடுதான் லட்சுமி குபேர விளக்கு பூஜை வழிபாடு. வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விளக்கினை ஏற்றி நீங்கள் வழிபடலாம். குபேர விளக்கு செல்வத்தின் அதிபதியாக குபேரர் விளங்குகிறார். அவரை நாம் வணங்கி வர அவரின் அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெறலாம். அவரின் அருள் பெற குபேரர் விளக்கில் தீபம் ஏற்றி நாம் வழிபடலாம். குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை பார்க்கப்படுகின்றது. அன்று மாலை 5 மணி முதல் இரவு 8 மணிக்குள் இந்த குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்து இந்த மந்திரத்தை நீ சொல்லி வாருங்கள். வாரந்தோறும் இந்த விளக்கை ஏற்றி தினமும் சொல்லி வாருங்கள்.
விளக்கு ஏற்றும் நேரம் குபேரருக்கு விருப்பமான வியாழக்கிழமை தினத்தில் காலையில் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். அன்று மாலை வீட்டின் வாசலில் செம்மண் பட்டை இட்டு அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் மீது பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பின்னர் கரும்புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக வெட்டவும். ஒரு துண்டில் மஞ்சளும் மற்றொரு துண்டில் குங்குமமும் தடவி நிலைப்படிக்கு இருபுறமும் ஒவ்வொன்றை வைக்கவும். அதன் பின்பு நிலைப்படியின் இரு பக்கமும் மலர்களை வைக்கவும். 5 ரூபாய் நாணயம். முதலில் குபேர விளக்கிற்கு குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டிற்கு ஒற்றை படையில் மஞ்சள் குங்குமம் பொட்ட வைக்க வேண்டும். பிறகு குபேர விளக்கு வைக்கும் தட்டில் சிறிதளவு பச்சரிசியை வைக்க வேண்டும். பச்சரிசி மகாலட்சுமியின் அம்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. குபேரருக்கு விசேஷமான எண் என்பது 5. எனவே 5 ரூபாய் நாணயத்தை பச்சரிசியில் வைக்கவும். குபேர விளக்கு ஏற்றுவதற்கென்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. விளக்கு ஏற்றும் போது வீட்டினுள், அதாவது வாசலின் முன் நின்றபடி நமது இடது புறத்தில் ஒரு மரப்பலகை அல்லது தட்டி நன்றாக சுத்தம் செய்த குபேர விளக்கை வைக்கவும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கவும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 திரிகளை எடுத்து ஒன்றாக சேர்த்து ஒரு திரியாக்கி குபேர விளக்கில் போடவும். பின்னர் வீட்டில் எப்போதும் வீட்டில் விளக்கேற்றும் பூஜை அறையில் விளக்கேற்றிய பின் குபேர விளக்கிலும் நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும். குபேரின் காயத்ரி மந்திரம், குபேர தீபத்தை குபேரின் காயத்ரி மந்திரம் என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் ஏற்ற வேண்டும். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரநாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்படி செய்வதால் நமக்கு குபேரன் அருள் நீடித்து நிற்கும். குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். குபேர விளக்கை தினமும் பூஜை அறையில் ஏற்றி வரலாம். குபேரருக்கு உகந்த திசை வடக்கு. ஆகையால் பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி இதை ஏற்ற வேண்டும். வடக்கு திசை நோக்கியவாறே குபேரர் பொம்மையும் இருக்க வேண்டும். நெய் தீபம். குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேர திரியினால், அதாவது குபேரருக்கு உகந்த நிறம் பச்சை, அதனால் பச்சை நிறத்தில் உள்ள திரியால் குபேர விளக்கு ஏற்றினால் மிகவுமே சிறந்த பயனளிக்கும். பச்சை நிற திரி இல்லையெனில் பஞ்சு திரி வைத்தும் விளக்கு ஏற்றலாம். குபேர விளக்கில் 5 கற்கண்டு சேர்க்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பதனால் பண வரவு அதிகரிக்கும். விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். குபேர விளக்கை ஏற்றிய பின் நாம் வீட்டின் நிலைவாசலில் இடதுபுறம் வடக்கு நோக்கி வைக்க வேண்டும்.
நிலைவாசலில் தீபம். ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக என்று சொல்லி ஏற்றுங்கள். குபேர விளக்கை நிலைவாசலில் ஏற்ற வேண்டுமென்றால் குபேரர் மற்ற கடவுளின் செல்வங்களுக்கு எல்லாம் பாதுகாவலர். அவரை வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கும் பாதுகாவலராக இருப்பார். விளக்கை ஏற்றும் போது குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு ஏற்றினால் மிகவுமே நல்லது. ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக என்னும் குபேர மந்திரத்தை மனதில் பக்தியுடன் உச்சரித்து கொண்டே இந்த விளக்கை ஏற்றி வர உங்கள் குடும்பத்தில் பண வரவு செழிப்புடன் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5லிருந்து 8 மணிக்குள் உங்கள் வீட்டு நிலைவாசற்படியில் எவ்வாறு வடதிசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். தொடர்ந்து குபேர விளக்கை ஏற்றி வழிபட்டு வர குடும்பத்தில் இருந்த துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் இல்லத்தில் செல்வமும் மகிழ்ச்சியும் நீடித்து இருக்கட்டும். ஓம் ஸ்ரீம் கிரீம் லட்சுமி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் லட்சுமி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் லட்சுமி குபேராய நமக.